ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி fish keeping பேசிக் லெசன்ஸ் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஃபிஷ் யூஸ்வலாக நம்ம ஃபிஷ்ஷு வைக்கும்போது வீட்டில் நமக்கு அது ஒரு ஹாபியாக இருக்கணுமே தவிர அது நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டாக்குற விஷயமா இருக்கக்கூடாது. ஓகே, அப்போது நம்ம என்னென்ன காரியங்கள் நமக்கு ஸ்ட்ரெஸ் குறைவாக அழகாக ஹாபி மாதிரி ஹாபியை மட்டும்தான் இந்த fish keeping வைக்கலாம், எப்படி வைக்கலான்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம். அடிக்கடி சில ஆட்கள் வந்து ரொம்ப ஃபிஷ் டேங்க் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படி நம்ம நினைக்கும்போது நம்மளுடைய கண்ணுக்கு அது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ஃபிஷ்ஷுக்கு அது வந்து ரொம்ப நன்மை பயக்காது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவை க்ளீன் பண்ணும்போது அதில் உள்ள ஆல்கே, அப்புறமா பெனிஃபிஷியல் பாக்டீரியா இது எல்லாம் அங்கேருந்து ரிமூவ் ஆயிரும். அப்போது ஃபிஷ்ஷு வந்து சர்வைவ் ஆகிறதுக்கும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணும். அதனால் ரொம்ப க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து அந்த ஃபில்டர் வந்து ஸ்பாஞ்ச் ஃபில்டர்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த கிளாஸையும் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி ஏதாவது தண்ணி கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணி விட்டால் போதுமானது. அப்புறம் ஃபிஷ் ஏதாவது அடிக்கடி சாகிறதா இருந்துச்சுன்னா, ரொம்ப அடிக்கடி செத்து போகுது அப்படின்னு ஒரு இதை பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஃபிஷ் டேங்கை ஒரு தரவு க்ளீனிங் பண்ணுறதுல தப்பு இல்லை. மற்றபடி ஃபிஷ்ஷெல்லாம் ஹாப்பியாக இருக்கும்போது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் ஃபிஷ்ஷுக்கு ஃபீடிங் கொடுக்குறது டெய்லி ஒரு முறை ஃபிஷ்ஷு ஃபீட் கொடுத்தா போதும். இப்போது ஃபிஷ் வந்து ஒரு 10 ஃபிஷ் நம்ம வச்சுருக்கோன்னா அது 10 அந்த உருண்டையாக இருக்கும் இல்லையா, ஃபீடெல்லாம் கொடுக்கும்போது 10 பீசஸ் போதும். அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம். ரொம்ப கொடுத்தோன்னா தண்ணியோடைய அந்த அமிலத்தன்மை அதிகமாக மாறிடும், இந்த ஃபுட்டு அது சாப்பிடாம இருந்துச்சுன்னா. அது மாதிரி ஒரு வீக்கில் ஒரு நாளைக்கு அதுக்கு ஃபீட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அன்றைக்கி வந்து அது அப்படி நம்ம ஃபீட் பண்ணலான்னா அது சத்து போகாது. அது வந்து அதுக்கு சைடில் இருக்கிற அந்த ஆல்கே அதெல்லாம் சாப்பிட்டு அது சந்தோஷமாக இருக்கும். அதனால் அந்த ஃபிஷ்ஷுடைய ஹெல்த்தும் நல்லபடியாக இருக்கும். அப்புறமா ஃபிஷ்ஷை மட்டும் வைக்காமல் எப்போவுமே ஃபிஷ் டேங்கில் கொஞ்சம் பிளான்ட்ஸோடு வைக்கிறது பெட்டர். பிளான்ட்ஸ் வந்து வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லை. நல்லபடியான அதுக்கு சாயில், நல்ல மண் நமக்கு வேணும். ஷாப்பில் கிடைக்கிற மண் வாங்கலாம், இல்லைன்னா ரிவர் மண் வந்து ரொம்ப நல்லது. நான் வந்து என்னுடைய டேங்குக்கு ரிவருடைய மண்ணை தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அந்த மண்ணில் நம்ம வந்து ஈஸியாக வர்ற பிளான்ட்ஸை வைக்கணும். கார்பன் டை ஆக்சைடெல்லாம் தேவைப்படாத அப்படின்னா அப்படிப்பட்ட பிளான்ட் வச்சிங்கன்னா நல்லபடியாக வரும்.